நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
நான் வெட்டுற இல்ல இல்ல நான் வெட்டுறக்கு அனுமதிக்க முடியாது.
நீங்க தடுக்க கூடாது இல்லைங்களா?
நீங்க என்ன ஒன்னா ஒன்னா வந்து எனக்கு பெட்டிஷன் கொடுத்துருங்க சார்.
அனுமதிக்கிறதுனா நீங்க வந்து அனுமதிக்கவே முடியாதுங்க.
நான் நான் சார் ஒன்னா பண்ணுங்க, நான் படுத்துக்கிறேன்.
ஏன் யாரும்
என்னை போட்டு கொல்லுங்க, கொன்னுட்டு நான் மரத்தாரு ஒன்னா செய் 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 வாங்க, நான் கோந்துக்கிறேன், மரத்துக்கு நீ கோந்துக்கிறேன்.
இங்க பாருங்க, நான் ஒரு வந்து தான் நான் பண்ண முடியும். எனக்கு எங்க உயர் அதிகாரி முதல்ல என்ன கொடுத்துருக்காரோ அதை நான் ஃபாலோ பண்ணுவேன்.
ரைட்டு
அதை வந்து நீங்க தடுக்க கூடாது இல்லைங்களா?
இல்லைங்கம்மா, நான் வெட்டுற இல்ல இல்ல நான் வெட்டுறக்கு அனுமதிக்க முடியாது. நீங்க என்ன ஒன்னா ஒன்னா வந்து எனக்கு பெட்டிஷன் கொடுத்துருங்க சார்.
அனுமதிக்கிறதுனா நீங்க வந்து அனுமதிக்கவே முடியாதுங்க.
நான் நான் சார் ஒன்னா பண்ணுங்க, நான் படுத்துக்கிறேன்.
ஏன் யாரும்
என்னை போட்டு கொல்லுங்க, கொன்னுட்டு நான் மரத்தாரு ஒன்னா செய் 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 வாங்க, நான் கோந்துக்கிறேன், மரத்துக்கு நீ கோந்துக்கிறேன்.
இங்க பாருங்க, நான் ஒரு
யாருங்க சார்? அவர் யாரு?
சார் இவர் யார்?
கேள்வி.
இவர் யார்? இவர் யார்? நீங்க சொல்லிட்டீங்களா? போங்க, அருங்க அருங்க அருங்க. நானே என் குடும்பத்தெல்லாம் கூட்டு வந்து உட்காந்துக்கிறேன். அருங்க அரு தள்ளு வா முத்துக்கு வா, போற வா, அருக்கிட்டு வா, வாடா கோடுற உட்கார அரு.
நீங்க பெட்டிஷன் யாருன்னு உங்களுக்கு பர்மிஷன் தான் சொல்லுங்க.
நீங்களும் வந்து எழுதி கொடுத்தீங்களா?
எங்க எங்களுக்கு டைம் கொடுக்கணும் இல்லையா? என்ன டைம் கொடுக்கணும்?
இருங்க, கம்மி கம்மி
அக்கா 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 அக்கா
என்ன டைம் கொடுக்கணுங்க?
கம்மி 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 எல்லாம் வேண்டாங்கம்மா.
அக்கா,
நீங்க எங்களை விட்டு நீங்க எதுவும் பேசாதீங்க, விட்டுங்கம்மா. அம்மா நீங்க என்ன வேலையா பாரு, கொடுங்க. அருக்கு அரு தள்ளு உழுகு.
ஏனுங்க, இது உங்க பட்டாளாண்டா நான் உங்களுக்கு அனுமதி கேட்டு நான் பண்ணலாங்க. இது ஃபாரஸ்ட் ரோட்ல
இது ஃபாரஸ்ட்.
அதே தான் நான் கெஞ்சுறேன்.
இருக்குதுங்க.
என் மரத்தை ஒத்த மரத்து இருக்கிறது நூத்தி அறுபது வருஷம் மரத்தை வெட்டுறதுக்கு என்னது?
சொல்லுங்க. நான் இப்பயும் சொல்றேங்க, ஏன் வெட்டி அப்புறப்படுத்தவே இல்ல?
ஐயா வேண்டாம் விடுங்கம்மா, நீங்க வெட்டி தள்ளுங்க. அது
வெட்டுற வெட்டுறேன்னு நீங்க வந்து சும்மா இந்த போட்டோக்காக மீடியாக்காக பேசக்கூடாது.
போட்டோவுக்கு எனக்கு
பெட்டிஷனருக்கு பதில் சொல்ல நீங்க பெட்டிஷனே கொடுக்கலீங்க. இப்ப வரைக்கும் நீங்க கொடுக்க கிடையாது.
நான் நான் இப்போ நான் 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 இப்போ இப்போ சொல்றேங்கம்மா, வெட்ட முடியாதுங்கம்மா, போதுமா. நான் வேணா எழுதி கொடுக்குறேன் வந்து.
நான் வெட்டுற வெட்டுற நீங்க ஏன் ரிஜிஸ்டர் பண்றீங்க?
ஆ
நாங்க வேற இடத்துலதான் அதை நட நடுறோம்.
தெரியலீங்க, நீங்க எனக்கு சொன்னது வெட்டுறதுன்னு தான் சொன்னாங்க.
ஆஹ் அதுதான் நான் இப்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. அதை வெட்டலீங்க.
வேணாங்க, நீங்க என்ன சொல்றீங்க? எடுத்துட்டு போய் சிறகுகள்லாம் பூரா ஷிஃப்ட் பண்றேங்கிறீங்க. வேண்டாம், என் ஊர்ல என் மரம் இருந்துட்டு போச்சாதுங்கிற.
உங்க ஊரு உங்க ஊரு உங்க மரம் நீங்க நலன் கருதுறீங்கன்னா உங்க ஊர் மக்களோட நலனையும் நீங்க கருதணும் இல்லையா?
இதுக்கு என்ன வேணுங்க? எந்த எந்த மக்களுக்கும் எது இல்லை.
சொல்லுங்க.
என் ஊர்ல எனக்கு டாக்டர் படிச்சு இந்த பக்கம் நாலு டாக்டர் அந்த பக்கம் நாலு டாக்டர் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
நாலு டாக்டர் இல்லைங்க, நாற்பதாயிரம் டாக்டர் கூட வரட்டுங்க. திரும்பி பாருங்க, அந்த வீர்ல விட்டுருக்கா இல்லைங்களா?
சந்தோஷம். நான் என்ன கேட்கறேன், நான் வெட்ட போறேன், எனக்கு ஒரு இது கொடுக்கணும்.
வீடு வீர்ல விட்டுருக்குதா இல்லைங்களா?
அண்ணா ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்க. இந்த மரம் ஃபாரஸ்ட் இடத்துல இருக்கு.
நீங்க இங்க இருந்து டிச்சில பார்த்தாவே ஃபுல்லா
விடுங்கப்பா, நீங்க
யார் வேணா மரத்தை வைக்கலாம்.
இருக்கு.
ஆனா இந்த மரத்தை வெட்டக்கூடாது.
ஐயோ, நீங்க எவ்வளவு வேணாலும் வைங்க, என்னமோ ஒண்ணு.
என் மரம் என்ன வெட்ட, இந்த மரத்தை வெட்டக்கூடாதுன்னு நீங்க உரிமை கொண்டாட முடியாது.
நான் அப்படியெல்லாம் சொல்ல, என் ஊர் மரம் தாங்க, என் மரம்னாலும் சொல்ல முடியாது.
நீங்க
இப்ப நீங்க தானே
ஏன்
இப்பதான் சொன்னீங்க ஏன் மரம்ன்ட்டு.
சொன்னீங்க. ஆமா, சொன்னீங்க.
அதுதான் என் ஊர்ல இருக்கிற மரத்தை நான் என் மரம் சொல்லிட்டேன்.
உங்க ஊர்ல நீங்க சொல்ல முடியாது.
உங்க ஊர்ல உங்க ஊர்ல இருக்க மரம் நான் ஒத்துக்கிறேன். உங்க ஊர் மக்கள் நலன் பெறணும்னு நினைக்க மாட்டீங்க. அப்புறம் நான் என்ன பண்றது?
யாராவது ஒருத்தர் பேசுறாரு என்னன்னு கேளுப்பா, அவருக்கு என்ன
உங்க ஊர்ல இத்தனை
நான்
பதில் என்னன்னு கேளு,
மக்கள்.
அவர்கிட்ட நான் பேசிக்கிறேங்க.
அதை பேசு.
எனக்கு உங்க வளர்க்கணுங்கிறது ஆசை.
வேணாங்க, இருந்துட்டு போச்சு. அந்த இடத்துல இருக்கல என்ன பிரச்சனை? நூத்தி அறுபது வருஷமா அதான் என் மரத்தை இருக்குது, என் ஊரினுடைய அடையாளம்.
இந்த இடத்துல எடுக்கிறதுல உங்களுக்கு என்ன இப்ப வந்து பாருங்க, வேலை செய்யலன்னு தான் நான் அடுத்து போகணும். இவ்வளவு நேரம்
ரைட்டு.
எல்லாம் பேசிட்டு இருக்கிறோம்.
மாமா
சும்மா ஏதாவது பிரச்சனை பண்றது என்ன சொல்லியாச்சு?
மாமா, சொல்லிடுப்பா மாமா. மாமா ஒருத்தர் ஒண்ணு பண்ண மாட்டாங்க மாமா. மாமா அட ஏங்க மாமா, எதுக்கு மாமா?
எங்க அதிகாரிகிட்ட நீங்க கை நீட்டி பேசாதீங்க.
அமைதியா இருக்கு, அமைதியா இருக்கு மாமா. மாமா இருங்க, வயசு மாமா இருங்க மாமா. என்ன மாமா பேசுற கொடுங்க நீங்க இருங்க மாமா.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.